நான் ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கேன், நாம் தமிழருங்கிறது கட்சி கிடையாது, அது ஒரு பைத்தியக்கார ஆஸ்பத்திரி. ஒரு பக்கம் பழைய பைத்தியங்கள்லாம் பைத்தியம் தெளிஞ்சு வெளியில போய்கிட்டே இருக்கும், இன்னொரு பக்கம் அண்ணன் புது பைத்தியங்களை புடிச்சிட்டு வந்து அட்மிட் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. ஆஸ்பத்திரி பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி எந்நேரமும் பரபரப்பாகவே இருக்கும், கல்லா பொட்டியும் ஃபுல்லாவே இருக்கும். நொன்னன் சீமான் காட்டுல அடமழை எந்நேரமும் விடாம பெய்யும்னு என்னுடைய வார்த்தைகள் நூறுக்கு இருநூறு பர்சன்ட் சரிங்கிற மாதிரி சமீப நாட்கள்ல பல சம்பவங்கள் நடந்திருக்குது. நேத்தும் சிறப்பான தரமான ஒரு சம்பவம் நடந்தது. நாம் தமிழர் கட்சியோட திருச்சி மாவட்ட பொறுப்பாளர்கள்னு ஒரு கும்பல் கட்சியாவது கத்திரிக்காயாவது அண்ணனாவது நொன்னனாவதுன்னு காரி துப்பிட்டு வெளியில வந்திருக்குது. பத்தா குறைக்க நாம் தமிழருங்கிற அந்த பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில தங்களுக்கு கிடைச்ச பரவசமான அனுபவங்களை பிரஸ் மீட் வச்சு பகிர்ந்துக்க வேற செஞ்சிருக்கிறாங்க. பொதுவாகவே மற்ற கட்சிகள்ல இல்லாத ஒரு சிறப்பம்சம் நாம் தமிழர் கட்சியில என்னன்னா, நாம நொன்னனையும் தம்பிகளையும் கழுவி ஊத்துறோம் இல்லையா, அதை விட பல மடங்கு நொன்னனும் தம்பிகளும் அவங்களுக்குள்ளேயே கழுவி கழுவி ஊத்திக்குவாங்க. நல்லா விம் சோப்பெல்லாம் போட்டு விளக்கி கழுவி கமுத்துவாங்க. அதுதான் இந்த கிறுக்கு கும்பல்கள்ட்ட இருந்து நமக்கு கிடைக்கிற ஒரு பெரிய என்டர்டைன்மெண்ட். இப்போ காளியம்மாவை பிசுறுன்னோம், சாட்டை துரைமுருகனை டேவிட் மகன்னோம் நாமளா சொன்னோம், நொன்னன் தானே சொன்னாரு. அதே மாதிரி கட்சியில இத்தனை பொம்பளை இருக்கும்போது போயும் போய் உனக்கு அந்த மூஞ்சி தானா கிடைச்சதுன்னு அண்ணனை காரி துப்புனது நாமளா, அண்ணியார் தானா? அந்த அளவுக்கு அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சின்னு அத்தனை பேரும் வகை தொகை இல்லாம கழுவி கழுவி ஊத்திக்குவாங்க, விம் சோப்பெல்லாம் போட்டு விளக்கி கமுத்துவாங்க. அதே மாதிரி தான் நேத்து பிரஸ் மீட் வச்ச அந்த பைத்தியம் தெளிஞ்சு வந்த தம்பிகளும் நொன்னனை கண்டபடி பேசியிருக்கிறாங்க. நீ வயிற்றுக்கு சோறு தான் திங்கிறியா இல்லை வேற எதுவும் திங்கிறியா, பீஸா ஈசா திங்கிறியா, என்ன கணக்கு உன் கணக்கு, ஏன் இந்த கட்சி இவ்வளவு கேவலமா இருக்குது, அதை விட படுகேவலமா நீ ஏன் இருக்கன்னு ஏகப்பட்ட கேள்விகளால நொன்னனை தம்பிகள் தொலைச்சி எடுத்துட்டாங்க. நொன்னனை அவங்க பல கேள்விகள் கேட்டிருந்தாலும் அவங்க கேட்ட ஒரு மூணு முக்கியமான கேள்விகள் மஞ்ச பையில செருப்பை போட்டு நொன்னனை ஒரு சாத்து சாத்துன மாதிரி இருந்தது, சாணியை கரைச்சு மூஞ்சில ஊத்துன மாதிரி இருந்தது. ஆக்சுவலா ஆமை குஞ்சுகள் இருக்கானுங்க இல்லையா, அப்பாவி ஆமை குஞ்சுகள், அவனுங்கெல்லாம் அந்த மேட்டரை கேள்விப்பட்டானுங்கன்னாவே நொன்னனை காரி துப்பிட்டு வெளியில வந்துருவானுங்க, கண்டபடி பேசிடுவானுங்க. அது என்னங்கிறதுக்கு அப்புறமா வர்றேன். அதுக்கு முன்னாடி விஜய் நேத்து பெரியார் சிலைக்கு மாலை போட்டார் இல்லையா, அதுக்கு என்ன ஏதுன்னு தெரியாம நே வானே விஜய்னே, நான் வானா விஜய்னா, இதுக்காக தானே நாங்கள் இத்தனை நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம், உங்ககிட்ட இருந்து நாங்கள் எதிர்பார்க்கறதே இதைத்தான்னு என்ன ஏதுன்னு புரியாம நம்ம ஆளுகளே பல பேர் சில்லறையை செதற விட்டுருந்தாங்க. அவங்களோட ஆர்கசத்துல எல்லாம் எந்த அர்த்தமும் இல்லைங்கிறத ஆதாரப்பூர்வமா அவங்களுக்கு புரிய வச்சுட்டு போயிடுவான். ஆக்சுவலா விஜய் பெரியார் சிலைக்கு மாலை போட்டாரு, பெரியாரின் சமூக நீதி பாதையில தான் என்னோட அரசியல் பயணமே இருக்கும்னு அறிக்கையெல்லாம் விட்டுட்டாருன்னு ஆர்கசம் அடையிறதுல எல்லாம் எந்த அர்த்தமும் கிடையாது. ஏன்னா விஜய் எந்த பாதையில போனாலும் என்ன அரசியலை பேசினாலும் விஜய் தமிழ்நாட்டு அரசியல்ல பெரிய அளவுக்கு செல்வாக்கு பெற்றா ஆட்டோமேட்டிக்கா அந்த பக்கம் திராவிட கட்சிகள் தங்களோட செல்வாக்கை இழக்கும். தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகள் தங்களோட செல்வாக்கை இழந்தா ஆட்டோமேட்டிக்கா அது பிஜேபிக்கு தான் ஃபேவரா போய் முடியும். ஏன்னா மக்கள் பிஜேபியை தான் நம்பிக்கைக்குரிய ஒரு கட்சியா பார்ப்பாங்க. அதுதானே ஆல் இந்தியா லெவல்ல இருக்கிற ஒரு ஸ்ட்ராங்கான கட்சி. ஸோ ஆட்டோமேட்டிக்கா தமிழ்நாட்டு மக்களின் நம்பிக்கைக்குரிய கட்சியா பிஜேபி தான் மாறும். ஸோ நீ லவ் பண்ணா என்ன, நான் லவ் பண்ணா என்ன, எனக்கு அந்த குடும்பம் நாசமா போனா சரி அப்படிங்கிற அந்த லாஜிக்கின் அடிப்படையில யாரு திராவிட கட்சிகளை வீழ்த்தினா பிஜேபிக்கு என்ன, பிஜேபி தமிழ்நாட்டில் வளர்றதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைச்சா சரி. அதனால எப்பயும் விஜய்க்கு பிஜேபியோட ஆசீர்வாதம்ங்கிறது பரிபூர்ணமா இருக்கும். அதை நாம புரிஞ்சுக்கணும். இப்பயே சங்கிகளும் தம்பிகளும் அதைத்தான் சொல்றாங்க, விஜய் பெரியார கையில் எடுத்துட்டாருன்னு. பட் நாங்க பயப்படுறதுக்கு அதுல என்ன இருக்குது, எங்களுக்கு பதட்டம் வர்றதுக்கு அதுல என்ன இருக்குது? ஆக்சுவலா அதுக்கு பதட்டப்பட வேண்டியதும் பயப்பட வேண்டியதும் டிஎம்கே தான். நாங்க விஜயை பார்த்து பயப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படிங்கிறத தான் சங்கிகளும் தம்பிகளும் சொல்ல வர்றது. அது சுத்தமா அர்த்தமே இல்லாத பேச்சுன்னு முற்று முழுதாலாம் அதை நாம ஒதுக்கிட முடியாது. அதுல ஒரு சின்ன அர்த்தம் இருக்கதான் செய்யுது. தான் சங்கி கிடையாதுன்னு நம்மளையெல்லாம் நம்ப வைக்கிறதுக்காக விஜய் ஒரு சின்ன முயற்சி எடுத்திருக்கிறாரு, அவ்வளவுதான். இப்போதைக்கு அதை இப்படி மட்டுமே பார்த்தா போதும் என்னை பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லாம விஜயுடைய சமீபத்திய நடவடிக்கைகள்ல இருந்து நான் என்ன புரிஞ்சுக்கிறேன்னா, விஜயும் சரி, விஜயை பின்னாடி இருந்து இயக்கிறவங்களும் சரி, அவங்களுக்குள்ள இப்போ ஒரு குழப்பம் போயிட்டு இருக்குது. அதாவது நம்மளுடைய கட்சி கொள்கைன்னு எதை சொல்றது, கோட்பாடுகள்னு எதை சொல்றது, எந்த மாதிரி கொள்கைகளை சொன்னா என்ன மாதிரி ரியாக்ஷன்ஸ் வரும், அது எடுபடுமா எடுபடாதா, தமிழ்நாட்டில் எடுபடுற கொள்கைங்கிறது எது, அதை எந்த மாதிரி சொல்லணுங்கிறதுல அவங்களுக்கு இடையில ஒரு பெரிய குழப்பம் நிலவிக்கிட்டு இருக்குது. முன்னாடி விஷயத்தை ரொம்ப மெச்சூரா பண்ணிட்டாங்க. அதாவது ஸ்கூல் பசங்களுக்கு பரிசு கொடுத்ததை விஜய்க்கு மணிக்கணக்கில் பேச தெரியாதுங்கிறத நல்லா புரிஞ்சுக்கிட்டு ஷார்ட்டா பேசுறான், அஞ்சு நிமிஷம் தான் பேசுறான், அதையே பரபரப்பாக்குறான், ரொம்ப மெச்சூரா மட்டுமே பேசுறோம்னு விஜயை அந்த வழியில தள்ளி விட்டதுல எல்லாம் அவங்க ரொம்ப மெச்சூரா மூவ் பண்ணிட்டாங்க. அவங்களுடைய அந்த நடவடிக்கைங்கிறது ரொம்ப பக்குவப்பட்ட மாதிரி இருந்தது. ஆனா இப்போ அடுத்த கட்ட நடவடிக்கைகள் அதே மாதிரி மெச்சூரா இருக்குமா, அதுக்கு நாம என்ன பண்ணணுங்கிறதுல விஜய் தரப்புக்கு ஒரு பெரிய குழப்பம் நிலவுது. அதனாலதான் நேத்து பெரியார் சிலைக்கு விஜய் மாலை போட்ட கையோட விஜய் மோடிக்கும் பிறந்த நாள் வாழ்த்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதெல்லாம் பனைமரத்துல ஒரு குத்து, தென்னை மரத்துல ஒரு குத்துங்கிற மனநிலையில தான் அவங்க இருக்கிறாங்க. எப்படியாவது இந்த திராவிடியன் பாலிடிக்ஸை முடிச்சு கட்டணும், அதுக்கு எது சரியான ரூட்டு, நாம ஒரு ரூட்ல போய் அது ஊத்தி மூடிருச்சுன்னா இன்னும் திராவிட கட்சிகளோட வளர்ச்சிக்கு தான் அது உதவுமே தவிர அதை வீழ வைக்க முடியாதுங்கிறதுல அவங்க கிளியரா இருக்கிறாங்க. ஸோ விஜயுடைய சங்கித்தனம்ங்கிறது ரொம்ப சீக்கிரமா நமக்கு தெரியதான் போகுது. அடுத்தடுத்த நடவடிக்கைகள்ல ஏதாவது ஒரு வகையில விஜய் தன்னுடைய சங்கித்தனத்தை வெளிப்படுத்துவாரு. அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம், ஆர்கசத்தை அடக்குவோம், பரவசத்தை ஒரு மாதிரி படுக்க போடுவோம்ங்கிறேன். ரைட், இப்ப அந்த முன்னாள் பைத்தியங்கள் வச்ச பிரஸ் மீட்டுக்கு வர்றேன். அவங்க நொன்னனை நோக்கி ஏகப்பட்ட கேள்விகள் கேட்டாங்க. அதுல மூணு முக்கியமான கேள்விகள். அதை அப்பாவி ஆம குஞ்சுகள்லாம் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அப்பதான் நொன்னனை காரி துப்புறதுக்கு சௌகரியமா இருக்கும். நம்பர் ஒன், என்ன கூந்தலுக்கு எந்த காசை எங்க காசை எடுத்து நீ என்ன கூந்தலுக்கு விஜயலட்சுமிக்கு மாசம் ஐம்பதாயிரம் கொடுத்த, யாரு காசு அது, யாரு அப்பம் வீட்டு காசு அது, விஜயலட்சுமிக்கும் உனக்கு இருக்கிற பிரச்சனைங்கிறது உங்க பர்சனல் மேட்ரு. உன் காஜியை நீ அந்த அம்மா கிட்ட தீர்த்துக்கிட்டா அதுக்கு அந்த அம்மா நிவாரணம் கேட்குது. அதை நீ உன் சொந்த காசுல இருந்தெல்லாம் கொடுக்கணும். கட்சியோட திரள் நிதியை தூக்கி கொடுக்குறேன்னா எங்களையெல்லாம் நீ என்ன நினைச்சுக்கிட்ட, லூசு கூந்தலான்னு நினைச்சுக்கிட்டியா, என்ன நினைச்சுக்கிட்ட அப்படின்னு நான் கேட்கல. அந்த தம்பிகள் நொன்னனை பார்த்து கேட்கறாங்க. நியாயம் தானே? நொன்னனுக்கு அரிக்குதுன்னா அவர் சொந்த காசுலயெல்லாம் ஆயின்மெண்ட் வாங்கி தடவிக்கணும். கட்சி காசை எடுத்து ஆயின்மெண்ட் வாங்கி தடவுனா அப்புறம் தம்பிகள்லாம் கோவிச்சுக்க தானே செய்வானுங்க. நியாயம் தானே? ரெண்டாவது, கட்சி ஆபீஸ் இருக்குது பாத்தீங்களா, ஏதோ கட்சியோட தலைமையகம்ங்கிறாங்க, அநேகமா சென்னையில் இருக்கிற ஹெட் குவார்டர்ஸா இருக்கலாம். அந்த கட்டடத்தை என்ன கூந்தலுக்கு நீ பாக்கியராசன் பேர்ல ரெஜிஸ்டர் பண்ண? அது கட்சி ஆபீஸ் தானே? அது உன் சொந்த சொத்தா இல்ல பாக்கியராஜுடைய பரம்பரை சொத்தா, உங்க ஒப்ப வீட்டு சொத்தா? யார் வீட்டு சொத்துரா விளக்கண்ண? யார் வீட்டு சொத்தை யார் பேர்லடா எழுதுறது? நீ கட்சி ஆபீஸ பாக்கியராசன் பேர்ல ரெஜிஸ்டர் பண்ணி கொடுப்பியா? அது வந்து கட்சியுடைய தம்பிகள், கட்சியுடைய ஆதரவாளர்கள் அன்பளிப்பா கொடுத்த காசுல கட்டின கட்டடம். அந்த கட்டடத்தை நீ உன் இஷ்ட கூந்தலுக்கு பாக்கியராசன் பேர்ல எழுதி வைப்பியா? என்னடா இது அயோக்கியத்தனம் அப்படின்னு நான் கேட்கல, நொன்னனை பார்த்து தம்பிகள்லாம் கேட்கறாங்க. நியாயம் தானே? கட்சி ஆபீஸ கட்சி பேர்ல தானே ரெஜிஸ்டர் பண்ணணும். அவன் அவன் சொந்த பேர்ல ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டா அதுக்கு பேரு கட்சியா என்ன கருமாந்திரம்ங்கிறேன். ஆக்சுவலா நாம் தமிழர் கட்சிங்கிறதுக்கு அபிஷியலா அக்கௌண்ட் இருக்குதா இல்லையான்னு எனக்கு தெரியல. அநேகமா அவங்க அவங்க பர்சனல் அக்கௌண்ட் தான் வச்சிருப்பாங்க. திரள் நிதி திரட்டுறது அவங்க சாமர்த்தியம், அதை செலவு பண்றது அவங்க சௌகரியம்ங்கிற ரேஞ்சுக்கு தான் அந்த கட்சி இருக்கும்னு நினைக்கிறேன். தம்பிகள்லாம் சொல்றதை பார்த்தா அப்படித்தான் இருக்குது. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, பதினஞ்சு வருஷமா அந்த கட்சிக்கு மாடா உழைச்சிருக்கிறான், ஒரு பலனும் கிடையாது, ஆல்மோஸ்ட் அத்தனையும் போச்சு, சொத்து பத்து அண்டா குண்டா அருணா கயிறு வரைக்கும் அத்தனையும் அண்ணன் உருவிட்டாரு, நாங்க எந்த பலனையும் பார்க்கல. பாருங்க, பக்கத்துல உட்காந்துருக்கிறவரு இவர் வயசானவர், இவருக்கு சோத்துக்கே வழி இல்லைங்கிற ஒரு நிலைமையெல்லாம் வந்துருச்சு. என்ன கன்றாவே இது சம்பந்தமா அண்ணங்கிட்ட சொன்னா இந்தா அடுத்த நாளே அவர் சோத்துக்கு ஒரு வழி பண்றேன்னு போனாரு. ஒரு வருஷம் ஆகுது, இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை. அவன் சோத்துக்கு அவன் தான் வழி பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு போயிருந்தாலாவது நாங்களா ஏதாவது பண்ணியிருப்போம். இந்தா நான் பாக்குறேன் நான் செய்யறேன்ட்டு போனாரு, கண்டுக்கவே இல்லை. ஏன் இப்படி எங்களை எல்லாம் நம்ப வச்சு கழுத்தெடுக்கிறாருன்னு நொன்ன அப்படின்னு தான் அவங்க வளைச்சு வளைச்சு கேள்விகளா கேட்கறாங்க. ஆம குஞ்சுகளுக்கெல்லாம் இது புரிஞ்சா சரி. இதுல மூணாவது தான் செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு, பிச்சைக்காரங்கிட்டயே புடுங்கி திங்கிற மாதிரியான ஒரு பீத்த கதை அது. அதாவது நாம எப்பயும் சொல்லுவோம்ல, ஊர் உலகத்துல எங்கேயும் இலை உளுந்துடக்கூடாது, புயல் வெள்ளம்னு எதுவும் வந்துடக்கூடாது, உடனே அண்ணன் கலெக்ஷன் ஆரம்பிச்சிருவாரு, புது புது கார்களை வாங்கிடுவாரு, பங்களாவா வாங்கி தள்ளிடுவாருன்னு. அதெல்லாம் அப்பளுக்கு இல்லாத உண்மைங்கிறத தான் நேத்து அந்த பைத்தியம் தெளிஞ்ச தம்பிகள்லாம் பிரஸ் மீட்ல சொல்லியிருந்தாங்க. அதாவது ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஸ்ரீலங்காவில் பெரிய பொருளாதார வீழ்ச்சி வந்தது இல்லையா, இலங்கை மக்கள்லாம் அதிபர் மாளிகை, பிரதமர் மாளிகை, ஆபீஸ்னு அத்தனை இதுக்குள்ளேயும் பூந்து அடிச்சு துவைச்சதையெல்லாம் நாம பார்த்தோம் இல்லையா. அந்த சமயத்துல அண்ணன் இங்க கலெக்ஷன் ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதாவது அந்த நிகழ்ச்சி அங்க நடக்கும்போது பேரலாவே அண்ணன் இங்க என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, அத்தனை தம்பிகளுக்கு ஒரு சர்க்குலர் அனுப்பியிருக்கிறாரு. டே தம்பிகளா, நம்ம சாதிசனா உற்றார் உறவுகள்லாம் அங்க சோத்துக்கு வழி இல்லாம கஷ்டப்படுதுடா, சோறு தண்ணி இல்லாம கஷ்டப்படுதுடா, பார்த்து ஏதாவது செய்யுங்கடா, காசா கொடுத்தாலும் சரி, இல்லை வேற ஏதாவது பொருட்களா கொடுத்தாலும் சரி, எதா இருந்தாலும் சரி அண்ணன் அட்ரஸுக்கு அனுப்பி விடுங்க, அண்ணன் அங்க அனுப்பி விட்டுறேன் அப்படின்னு அண்ணன் வலையை விரிச்சிருக்கிறாரு. அப்பாவி தம்பிகள் தானே, அவனுங்களும் அண்ணனை அப்படியே நம்பிட்டானுங்க. சரி, நம்ம சாதி சனம் தானே, நம்ம சொந்த பந்தம் தானே, அவங்களுக்கு நாம கொடுக்கலாம் எப்படின்ட்டு இவங்களும் பணமா கொடுத்துருக்குறாங்க. அரிசி பருப்புன்னு பொருட்களையும் எல்லாம் கலெக்ஷன் பண்ணி லாரிகள்லாம் அண்ணனுக்கு அனுப்பிச்சு வச்சிருக்கிறாங்க. அதுவும் நேற்று பிரஸ் மீட் கொடுத்த அந்த தம்பி என்ன சொல்றாருன்னா, கிட்டத்தட்ட ஆயிரம் டன் உணவுப் பொருட்கள், மளிகை பொருட்களை எல்லாம் நாங்கள் இலங்கைக்கு கொடுக்கறதுக்காக நொன்னனுக்கு அனுப்பிச்சு வச்சோம். ஆனால் அதில் ஒரு கிலோவோட அங்கே இலங்கை மக்களுக்கு, ஈழத்தமிழர்களுக்கு போய் சேரலை, பணமும் பத்து பைசா கூட போய் சேரல அப்படின்னு கண்ணீர் விடாத குறையா கதறாரு. ஆக்சுவலாக அவர் அதோட நிப்பாட்டி இருந்தா கூட பிரச்சனை அத்தோட முடிஞ்சிருக்கான். அதுக்கப்புறமா ஒரு தகவல் சொன்னார் பாருங்க, அதுதான் அயோக்கியத்தனத்தின் உச்சம். இவங்க நொன்னன்ட்ட கேட்டிருக்கிறாங்க, ஏங்கண்ணே நாங்கள் இவ்வளவு பொருட்களையே பணமெல்லாம் கொடுத்தோமே, ஏன் அதெல்லாம் அங்கே போய் சேரலன்னா, அதுக்கு நொன்ன என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அது Naam tamilar katchi கொடுத்த நிவாரண பொருளுங்கிறதுனால அதை அங்கே யாருமே வாங்கலை அப்படின்னு அந்த கதையை அத்தோட ஊற்றி மூடி இருக்கிறாரு. இது எவ்வளோ எப்பேற்பட்ட அயோக்கியத்தனம், எப்பேற்பட்ட பித்தலாட்டம். ஏன்னா இந்த பக்கம் நொன்ன நம்மகிட்ட என்ன சொல்லிட்டு இருக்கிறாரு, ஈழத்துக்கே நான் தான் ஓனரு, ஈழத்தமிழர்கள்லாம் நான் தமிழ்நாட்டோட முதலமைச்சராக எப்போ ஆவன்னு ஏங்கிக்கிட்டு இருக்கிறாங்க, பிரபாகரனுடைய பேரனே நான் தான் அப்படின்னு நம்ம கிட்ட அளந்துகிட்டு இருக்கிறாப்ல. அந்த பக்கம் நிவாரண பொருட்கள்லாம் ஏன் போகலன்னா, அதே Naam tamilar katchi கொடுத்த நிவாரண பொருளுங்கிறதுனால அவங்கெல்லாம் அதை வாங்க மாட்டாங்கன்னு அவங்ககிட்ட ஒரு பீத்த கதையை சொல்லியிருக்கிறாரு. இதெல்லாம் என்ன கருமம், என்ன அயோக்கியத்தனங்கிறேன். Naam tamilar katchi கொடுத்த நிவாரண பொருளை வாங்குறதுல அங்க இருக்கிற மக்களுக்கு என்ன பிரச்சனை? நரி பேர்ல எழுதுங்கோ, ஓட்டேரி நரி பேர்ல எழுதுங்கோன்னு அத்தனையும் நொன்ன அவர் பேர்ல எழுதிட்டாரு. அவ்வளவுதான். ஆம குஞ்சுகள்லாம் புரிஞ்சுக்கங்க, உங்க நொன்னனுக்கு ஊழல், லஞ்சம், மொல்லமாரித்தனம், முடிச்சவிக்கித்தனத்தை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு எந்த யோகியதையும் கிடையாது. மொல்லமாரித்தனத்தின் முடிச்சவிக்கித்தனத்தின் மொத்த உருவமே உங்க நொண்ணன் தான். அவ்வளவுதான். தப்பி தவறி உங்க நொண்ணன் கையில ஆட்சி மட்டும் கிடைச்சதுன்னா நமக்கெல்லாம் பச்சை தண்ணி கூட கிடைக்காது. ஆம குஞ்சுகள்லாம் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. பட்டினி கிடந்துதான் நாம நம்ம புள்ள குட்டிகள்லாம் சாவணும். அந்த மாதிரி ஒரு அயோக்கிய பையன் தான் இந்த சீமான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.